தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அதிரடியான பேச்சுக்காரர், நேரிய சிந்தனைக்கு சொந்தக்காரர் அண்ணன் airport moorthy அவர்கள் வளரியின் நேயர்களை சந்திக்க வந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
வளரியின் வலைக்கூடத்திற்கு உங்களுடைய முதல் பார்வையை செலுத்த வந்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றிகள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியின் தலைமை பீடத்தில் இருக்கிற ஐயா மோடி இந்தியாவினுடைய எந்த பகுதியில் அநீதிகள் நடந்தாலும், குறிப்பாக மணிப்பூர் போன்ற பிரச்சனைகள் நடைபெறும் போதெல்லாம் அமைதி காப்பார். ஒரு 6 மாதம் கழித்து வாய் திறப்பார், அல்லது ஏதாவது ஒரு முட்டு கொடுப்பது போல பேசுவார். இங்கே வேங்கை வயலாக இருக்கட்டும், சமீபத்தில் இந்திய அரசில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய போதைப் பொருள் கலாச்சாரமாக இருக்கட்டும், இதனால் பல இளம் வயது பிள்ளைகள் பாலியல் வல்லுறவுக்கு ஆட்படக்கூடிய சூழல்லாம் இருக்குது. இதை குறித்தெல்லாம் ஐயா ஸ்டாலின் வந்து வாய் திறக்க மாற்றாரே, என்ன காரணமா இருக்கும்?
இப்ப மோடி ஸ்டாலின் இந்த கம்பாரிசன் எதுக்கு வந்து இதுல?
இல்ல, நான் என்ன நினைக்கிறேன்னா, ஐயா ஸ்டாலின் சொல்றாரு நாம் தமிழர் கட்சி பாரதிய ஜனதாவின் பி டீம் அப்படின்றாரு. இப்ப இங்கே நான் என்ன கருதுறேன் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெயின் டீமே திமுக தான்.
அரசியல்ல எவனுக்கும் முகம் கிடையாதுங்க.
சரி,
வெளிப்படையா சொல்ல போனா எவனுக்கும் ஒரிஜினாலிட்டி முகம்ன்றதெல்லாம் இப்போதைக்கெல்லாம் இல்லை. ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுங்களா, கொள்கை வேறு கூட்டணி வேறு. அப்படி எதிர்முகாமில் இருக்கிற போது நம்ம சேர்க்கிற பட்சத்துல அதுக்கு ஒரு வார்த்தை வச்சிருக்காங்க, குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. Right man in wrong party அப்படின்வாங்க. எப்படி ரைட் மேன் எப்படி ராங் பார்ட்டியில்
அப்படி ராங் பார்ட்டில இருந்து அவர் எப்படி ரைட் மேனா இருக்க முடியும்?
இருக்க முடியும் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா? அதால இங்க வந்துங்க அவரவர் பார்க்கிற பார்வை, அந்த பார்வை வந்து எதுல இருந்து வருதுன்னா இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலையில இருந்து வருது. அப்ப என்ன அர்த்தம், எல்லாருமே இங்க சந்தர்ப்பவாதிகள் அப்படிதான். அப்போ நீங்க வந்து இன்னைக்கு நம்ம போதையை பத்தி பேசுறோம். நீங்க இப்ப நம்ம கூட இப்ப இது கடுமையா பேசுறோம், எல்லாரும் சொல்றாங்க ஏங்க இவ்வளவு கடுமையா பேசுறீங்கன்னு. இப்ப இவனுங்க போதையை வித்து கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறாங்க, அந்த பொறாமையெல்லாம் நமக்கு இல்லை.
இல்ல,
என்கிட்ட ஒரு புள்ளி வரும்போது சென்னை, திருவண்ணாமலை, நீலகிரி ஒரு 168 பள்ளிகள்ல 3021 மாணவர்கள் இந்த போதை வலயத்துக்குள் இருப்பதாக ஒரு NGO
ஆய்வு மேற்கொண்ட புள்ளி விவரம்.
ஆய்வு பண்றாங்க. ஆமா, அது எப்போனா ஜூலை 2021 ஆய்வு பண்ணி அந்த ரிசல்ட் வெளியாச்சு இப்போ லாஸ்ட் இயர்.
ஓ, இப்ப மிக சமீபத்துல. ம்
அது என்னன்னா 10% கஞ்சா.
ம்
இந்த 3021 பேர்னா 10% கஞ்சா, 22% வந்து புகையிலை, புகையிலை அந்த அன்சு கூலிப்,
ம் இந்த கசக்கி வாய்க்குள்ள வைக்கிறாங்க.
26% மது, 13% ஒயிட்னர் இந்த ரப்பர் சொல்யூஷன் அது. மிச்சம் 29% வந்து மற்ற போதைகள். அப்போ கீழே வரைக்கும் பள்ளிக்கூடம் வரைக்கும் இறங்கிடுச்சு
போதை கலாச்சாரம்,
போதை கலாச்சாரம். அதோட புள்ளி விவரம் தான் இது. இதுதான் நமக்கு வந்து ஒரு அச்சத்தை கொடுக்கும். இந்த வளரும் தலைமுறை இந்த போதைக்கு அடிமையாயிட்டான்னா அவன் எங்க போய் நிற்பான்? இப்ப நீங்க இப்போ இப்படி சொல்லலாம், ஒரு கோட்டை குடிக்கிறான்னு வச்சுக்க, மேல ஒரு கோட்டை குடிச்சாங்கன்னா விழுந்துருவான். அந்த இது எடுத்து சூழ்நிலை இல்லாமல் விழுந்துருவான். ஒன்றும் பெரிய பிரச்சனை எல்லாம் வராது. அவன் நிதானமான போதையில் இருக்கும்போது தவறுகள் பண்ணுவான். அதிகபட்ச போதையில் அவன் வந்து கீழே விழுந்துருவான். ஆனா இந்த போதையோடு, இந்த மதுவோடு இந்த போதையை சேர்க்கிற போது அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் உச்சகட்டத்தை கொண்டு போது அவன் எங்க இருக்கிறான் தன்னிலை மறந்துடுறான்.
இந்த ரசாயனம், கெமிக்கல்.
ஆமா, ரசாயன மாற்றம். ஒரு இப்போ இந்த கொலைலாம் பண்றாங்க, கட்டிங்கே ஒரு சரக போடுறாங்க, கட்டிங் போடுறோம், கூட 2-4 கஞ்சா 4 இழு இழுக்கிறாங்க, இல்லை ஏதாவது ஒரு டேப்லெட்டை போட்டு தான் நாங்கள் எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது, காரில் கூட்டு போவாங்க, அதை போறா பாருவாங்க, நாங்கள் இறங்கி செய்வோம் அப்படின்லாம்.
ஓ, ஆளை காட்டி விடுறது முடிச்சிருவாங்க.
அவ்வளோதான். நாங்கள் யாரை பண்ண போகிறோம், எதுக்கு பண்ண போகிறோம், எதுவும் எங்களுக்கு தெரியாது, அந்த மயக்கத்திலே நாங்கள் செஞ்சிருவோம் அப்படின்லாம் வாக்குமூலங்கள் தரதெல்லாம் நம்ம பார்ப்போம். இதுதான் இன்றைக்கு சிக்கல். இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல மாணவர்களை ஆசிரியர் கேட்க முடியல. கேட்டா அவன் ஒரு போதையில இருக்கான். இன்ஃபேக்ட் வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை ஒரு எல்லா பள்ளிகளுக்கும் ஒரு கட்டளை அனுப்பியிருந்தாங்க.
சுற்றறிக்கை
ஆமா, ஒரு கூல் லிப்னு ஒண்ணு இருக்கு. கூல் லிப்னு என்னது? கையில கசக்கின அன்சை இப்போ ஒரு சின்ன பாக்கெட் மாதிரி போட்டு கடையில விற்கிது.
லகுவா கிடைக்கக்கூடிய பொருள் அது.
ஆமா, அந்த மாணவர்கள் அந்த பள்ளியில எத்தனை பேர் கூல் லிப் யூஸ் பண்றான் அப்படின்னு உதட்டை தூக்கி பார்த்து அங்க இருக்கிற வாத்தியார் வந்து கணக்கு பண்ணி இங்க அனுப்பணும் அப்படின்னு பள்ளிக்கல்வித்துறை சொல்லுதுன்னா வேலை.
ஆசிரியர்களுக்கு இப்படி ஒரு புது டியூட்டியா?
ஆமா ஆமா, உதட்டை நீக்கி உள்ள கூல் லிப் இருக்கா, ஏன்னா அது வச்ச இடம் வந்து கொஞ்சம் வெந்து போயிருக்கும் அப்படின்னு ஒரு அறிக்கையை அரசு கொடுக்குதுன்னா எவ்வளவு தூரம் இது இறங்கி இருக்கிறது.
உதட்ட பிதுக்கி பாருன்னா
நான் என்ன சொல்றேன், அரசு எப்படி இருக்கா பாருங்க. எவன்டா அது வந்து எங்க இருந்து வருது, எவன் விற்கிறான், மூலம் எது, சரி எங்கேயும் வட இந்தியாவில் உற்பத்தி பண்றான், எந்த வழியா வருது, அதை கட் பண்ணிட்டா முடிஞ்சிடும்.
விற்கிறா, எங்க உற்பத்தி மூலம்,
அதை விட்டுட்டு, ஆமா, அதை விட்டுட்டு பள்ளிக்கூடத்துல போய் பையன் வாயில கை விடுனா இது என்ன அர்த்தம்?
சப்ளை செயினை கட் பண்ணிட்ட.
எவ்வளவு மாற்றம், ஒரு முட்டாள்தனமான அரசு. அதே போல இது வந்து நீண்டது. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பொம்பளை பசங்க, சின்ன சின்ன பசங்க பீர் குடிச்சிட்டு சிகரெட் குடிச்சிட்டு அதை ஒரு வீடியோ அதுக்கு தமாசா எடுத்து போடுதுங்க. அதை நம்ம பாக்குற போது, ஆமா, நான் ஒரு உண்மையை சொல்றேன்.
அதனுடைய விளைவுகள் தெரியல பிள்ளைகளுக்கு.
நாங்க 89 கடைசியில 10வது படிக்கும் போது எங்க கிளாஸ்ல ஒரு 3 பேர் சிகரெட் குடிப்பாங்க.
சிகரெட் பண்ணா என்ன ஒரு ஜாலியாக பிடிப்பான்னு வச்சுங்க. சிகரெட் ஒரு இடத்துல வாங்குவாங்க, தீப்பெட்டி ஒரு இடத்துல வாங்குவாங்க. நாங்க ஸ்கூல்ல இருந்து ஒரு கிலோமீட்டர் இடத்துல இந்த மண்ணை கொட்டி வச்சிருப்பாங்க. அங்க போய் அதை பிடிச்சிட்டு ஆமா வாய்கெல்லாம் கழுவின்னு இந்த ரெண்டு கொய்யா இலையை போட்டு வாயில மென்னுன்னு அப்படியே ஸ்கூலுக்கு வந்து சேருவாங்க அந்த லஞ்ச் டைம்.
ஒளிஞ்சு மறைஞ்சு
இப்போ நான் அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ பார்க்குற போது சாதாரண சின்ன பசங்க,
ரொம்ப அட்வான்ஸ்ட் லெவலுக்கு வந்துட்டாங்களோ.
ஆமா அட்வான்ஸ் இதில் அறிவில் வரணும், அறிவில் வர்றதா அப்படியே டீ கடையில் சிகரெட் பிடிக்கிறது, ரோட்ல சிகரெட் பிடிக்கிறதும். நீங்க அப்பெல்லாம் பள்ளிக்கூட யூனிஃபார்மோட பகல்ல போனோம்னா சும்மா ரோட்ல போற நிறுத்துவா, எந்த ஸ்கூல் நீ, எங்க போற, நேரத்துக்கு தான் வேலை, உட்காரு. இல்லைங்க நான் வீட்டில் வர சொன்னாங்க, ஸ்கூல்ல கேட்டு தாங்க வந்தானே, உட்காரா அப்படின்னு ஸ்கூல்ல எது நேரம் ஸ்கூலுக்கு வந்துருவாங்க. இந்த மாதிரி பையன் சுத்தி இருந்தாங்க. இப்போ நீங்க காதல் இந்த சின்ன பசங்க பீச்சில் கீச்சில் உட்காந்துன்னு சேஷ்டை பண்ணியிருந்தா கூட கேட்கறதுக்கு முடியல. அதுல பல பேர் கஞ்சா அடிச்சுட்டு இருக்கிறான். நான் ரவுடி தான்னு வாத்தியாரை மிரட்டுங்கிற வீடியோ எல்லாம் வருது இல்லை. அப்போ இந்த போதை கலாச்சாரம் ஒரு சமூகத்தையே அப்படியே அழிச்சுக்கினே வருது. இது ஏன் சமூகத்தை அழிக்குது? இது சமூகத்தை அழிப்பது மட்டும்தான் இதோட வேலையா அப்படின்னா, இது ஏன் இவ்வளவு இலகுவா கிடைக்குது அப்படின்னா, இதுல அரசாங்கத்தின் கையும் இருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். நாட்டுல
ஏன்னா அவங்கள மீறி எதுவும் இங்க நடக்க முடியாது.
ஒரு அரசாங்கத்தின் வேலை அந்த நாட்டின் குடிமகனுக்கு உணவு, உடை, இருப்பிடம், வேலை வாய்ப்பை செய்வது அரசாங்கத்தின் கடமை. இன்னைக்கு ஸ்விக்கி டொமேட்டோவில் இன்ஜினியரிங் படிச்சுட்டு MBA படிச்சுட்டு சோறு கொடுக்குற வேலையை செய்யறான். அதுக்கு தான் இன்ஜினியர் படிச்சானா?
படிச்ச படிப்புக்கும் செய்கிற தொழிலுக்கும் எந்த தொடர்பும் இல்லையே.
அந்த சோறு கொடுக்குற வேலையை தப்பா சொல்லல, அதை யாரும் அன்ஸ்கில்டு மேன் கூட செஞ்சிடலாம். ஒரு வண்டி லைசன்ஸ் வச்சுக்கிறவன் ஒரு 8வது படிக்க ஒரு போர்டை படிக்க தெரிஞ்சா செய்கிற வேலை அது. அதுக்கு ஒரு இன்ஜினியர் தேவையில்லை. நீங்க அந்த காலத்துலலாம் ஊர்ல போய் எப்ப அந்த இன்ஜினியர் வீடு எங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க. இன்னைக்கு இன்ஜினியர்களும் வந்து நிறைய பெருகிட்டாங்கன்னு வச்சுங்க. இவங்க தேவைக்காக ஒரு 1000 பேரை உருவாக்கி அதுல ஒரு 10-20 பேரை பொறுக்கி எடுக்கிற வேலையை தான் இவங்க செய்யறாங்க. அந்த 1000 பேருக்கான வேலை வாய்ப்பை அரசாங்கம் செய்யணுன்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லை. இவருக்கு இந்த கார்பரேட் கம்பெனிக்கு ஒரு 10 நல்ல ஸ்கில்டு மேன் வேணும்னு இவ்வளவு பேரை படிக்க வச்சு ஒரு 10-20 பேரை பொறுக்கி எடுத்துட்டு மற்ற பேரை பொறுக்கி ஆக்கிறாங்க, தெருவில் விட்டுறாங்க. அது அரசாங்கத்தின் பாலிசி தப்புன்னு வச்சுங்க. அப்போ இவன் கேட்டக்கூடாதுல்ல, ஐயோ நான் இன்ஜினியர் படிச்சேன், எனக்கு இவ்வளவு செலவாயிருக்கு, எங்க வீட்டுல எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுத்து என்னை படிக்க வச்சான், எங்கடா எனக்கான வேலையை இந்த அரசாங்கம் எங்கடா வச்சிருக்குன்னு கேட்டான்னு வச்சுங்க.
எனக்கான வேலை எங்கே, வேலைக்கான கூலி எங்கே?
எங்கன்னு கேட்டான்னா என்ன பண்ணுவான் பதிலு? அதால இவன் கேட்காத அளவுக்கு இவனை மதி மயக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ அதை செய்யறதான் நான் பார்க்கறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு வித்துடலாங்க, ஒரு நம்ம பிளாக்ல சரக்கு விற்கிறான்றாங்களே, டாஸ்மார்க்கில் விற்கிறத வாங்கிட்டு வந்து ஏரியாவில் விற்கலாம்.
போற போக்குல அப்படியே கைமாத்திட்டு
ஒரு ஏரியாவில் ஒரு இடத்துல உட்காந்து விற்கிறோம்னா அப்பதான் வியாபாரம் ஆகும். மொபைலில் விற்க முடியாதுல்ல, போய் ரோட்டு ரோடா கூவியா விற்க முடியாது. இந்த வீட்டில் மூணாவது சந்தில் போனால் அந்த அண்ணன் சரக்கு விற்பாரு அப்படின்னா ஒரு நாள் விற்கலாம், 2 நாள் விற்கலாம், மூணாவது நாள் விற்கவே முடியாது. போலீஸோட அனுமதி இல்லாம, இல்லை போலீஸோட நாலேஜ் இல்லாம அதை விற்கவே முடியாது. அதே மாதிரிதான் எல்லா கடைகளும். போன ஆட்சியில முதல்வர் பான் பராக் குட்காவோட சட்டமன்றத்தில் போனதை பார்த்தோம். இன்றைக்கு எல்லா கடைகளும் அது விற்குதா இல்லையா? அப்பா
விக்கல அப்படின்னா எப்படி கைகளுக்கு வருது?
விற்குது.
ம்
முன்னாடி மேல வித்துது, இப்போ கீழே வச்சிருக்கான். முன்னாடி 10 ரூபான்னா இப்போ 30 ரூபான்றான், அவ்வளவுதான். அப்போ அரசாங்கம் இதுல வந்து லீனியன்டா இருக்கு. அப்படிங்கிற போது இந்த போதைப் பொருள் தயார் பண்றவன் விற்கிறவன்லாம் இந்த அரசாங்கத்தில் நம்ம எது ஒன்னாலும் செஞ்சுக்கலாம், நாம அவர்கள் கூட இருந்தோம்னா. இப்ப இன்னைக்கு வந்து பெரிய காவல்துறை உயர் அதிகாரி சொல்றாரு, அவன் வந்து இவன் எப்பேற்பட்ட ஆள்னு எங்களுக்கு தெரியாது, அவன் கொடுத்த சிசிடிவி கேமராவெல்லாம் நாங்கள் கைட்டு கடாச்சிட்டோம். நீங்க தமிழகத்துலங்க எனக்கு தெரிஞ்சு பல இடங்கள்ல நான் சொல்றேன், இந்த மூன்றாவது கண் சிசிடிவி போடுறாங்கல்ல, இது எதுவுமே அரசாங்க பணம் இல்லை பெரும்பாலும்.
ம் ம்
இவங்க என்ன பண்றாங்க, அந்த சரகத்துல சொல்லி அந்தந்த உயர் அதிகாரிகள் போய் அந்த ஏரியாவில் இருக்கிற தொழிலதிபர்கிட்ட வாங்கன்றாங்க. ஒரு நல்ல தொழில் பண்றவன், நேர்மையா தொழில் பண்றவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டிய அவசியமே நமக்கு வராதுன்றவன் கொடுக்க மாட்டான். நான் ஏன் ஸ்டேஷனுக்கு வர போறேன், நான் ஏன் 10,000 20,000 கொடுக்கணும்? இந்த கிரிமினல் இருப்பான்ல, ரெண்டாம் நம்பர் பண்றவன், கடத்தல்காரன், கிரிமினல்காரன், இவனுக்கு என்ன பண்ணுவானுங்க, இன்னைக்கு இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டியிருக்கும், இவங்க தயவு தேவை, அது எத்தனை கேட்கறாங்களோ போட்டு கொடுங்க. அப்படிதான் எல்லா இடங்களிலும் போடப்பட்டிருக்கு, அப்படிதான் ஜாப் சாதிக்கும் போட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை நீங்க சொல்றாங்க.
ஓ ம்
பட் ஆனா அதுக்குள்ள கலர்னோம்னா மிக ஏகப்பட்ட விஷயங்கள் அதுல இருக்கு.
விழுந்த வாளி எடுக்கிறதுக்கு வேற ஒண்ணு கொக்கிய போட்டோம்னா பல வாளிகள் வரலாம்.
ஆமா, பல மாட்டுது. நீங்க அவன் நேரடியாக முதல்வர் குடும்பத்தோடு தொடர்பு வச்சான், முதல்வரோடு வச்சாங்களோ பரவாயில்ல, உதயநிதியோடு தொடர்பு வச்ச பிறகு அவர் முதல்வருக்கு மேல இல்ல.
ஸோ இந்த இடத்துக்கு தான் நான் வரணும்னே விரும்பினேன். அதாவது இப்ப ஒரு தங்க நகை ஒரு பொருளை திருடிட்டான் அப்படின்னா, ஏ யாருடா கொடுத்த, எங்கே போச்சு, அதாவது அந்த பொருளை வாங்கினது வரைக்கும் கைது பண்ணுவான்.
ஆமா.
இப்போ அவங்களோட சேர்ந்து படம் தயாரிக்கிறாங்க, அந்த பணத்தை முதலீடு செய்யறாங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவி கிருத்தியா உதயநிதியோட பெயர் அடிபடுது. இந்த பக்கம் பார்த்தா விடுதலை சிறுத்தைகளும் நாங்களும் இதுக்கு கொஞ்சம் கூட சளைத்தவர்கள் இல்லை, நாங்க ஏன்னா எங்களுக்கும் திராவிட கட்சியோட தொடர்பு இருக்கு, நாங்களும் எங்க ஆட்டம் ஆடுவோம்ன்ற மாதிரி இருக்கிறாங்களே, இவங்களையெல்லாம் ஏன் தொடாம இருக்கிறாங்க? இந்த ரெண்டு பேரோட நிறுத்திட்டு.
இல்ல, இது வந்து என்சிபி விசாரணை இல்லையா, என்சிபி என்ஐஏ வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதனால அவர்கள் வந்து இப்ப நம்ம லா அண்ட் ஆர்டர் போலீஸ் மாதிரி இல்லைங்க, உடனே டக்குன்னு வந்து பிடிச்சிட மாட்டாங்க.
இல்ல
இப்ப இந்த குறைஞ்சபட்சம் இந்த சாதிக்க பிடிக்கிறதுக்கு 3 மாதத்திற்கு முன்னாடி தகவல் வந்துருக்குல்ல, அப்போ அந்த நெட்வொர்க் எல்லாத்தையும் அவங்க பொறுமையா எடுத்து இவனை கடத்த விட்டு ட்ரேஸ் பண்ணி இவனை அடி வரைக்கும் எடுத்துட்டு தான் இவனை வந்து டச் பண்றாங்க.
ட்ரேஸ் பண்ணி போ.
இப்ப எல்லாமே அவங்க கிட்ட இருக்கும்.
சில அரசியல் காரணங்களுக்காக அது நிச்சயமா ஒன் பை ஒன்னா வரும். இன்னைக்கு இதுல யாரும் தப்பிக்க முடியாது.
ஓ,
ஒரு திருட்டு பொருள் அது எண்டுல எங்க போய் நிக்குதோ அவன் வரைக்கும் குற்றவாளி தான்.
ஆமா.
அப்படிங்கிறப்ப நமக்கு என்னன்னா, திமுகவுக்கு தெரிஞ்சுதான் அதை வித்தாங்களா இல்லை? ஒரு முதல்வரை அப்ரோச் பண்ணணும், முதல்வரோட பிள்ளைய அப்ரோச் பண்ணணும், சட்டமன்றத்தை அதாவது அமைச்சரவையில் இருக்கிற பெரும்பாலான அமைச்சர்களை அப்ரோச் பண்ணா போய் கடையை திறக்கிறாங்க, ஹோட்டல்ல திறக்கிறாங்க, லாட்ஜை இதான் வேலை உங்களுக்கு போய் திறக்கிறாங்க.
ம், அதான்.
சரி, அப்போ குறைஞ்சபட்சம் யோசிக்கணும் இல்லை. இப்போ நம்ம கூட திடீர்னு போறோம்னா ஒருத்தர் நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், ஒரு மீட்டிங்ல 4 பேர் வந்து எடுக்கிறது வேற. இப்போ ரோட்ல போறோம், நான் கூட ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன், நீங்க யாரு என்ன ஏது அப்படின்னு சாதாரணமாக நம்ம கூட விசாரிக்கிறோம் இல்லை. அப்போ ஒரு இன்னொரு பணம் கொடுத்துட்டா வீட்டு வரைக்கும் போகணும். சரி, வீட்டு வரைக்கும் போகல, அந்த அம்மா என்ன பாவம் பண்ணுச்சு, உதயநிதியோட மனைவி, அதை வந்து டைரக்ஷன் போட்டு இவரோட பணத்துல படம் எடுக்கிறதா.
ம்,
நாளைக்கு விசாரணைன்னு வந்தா இந்த சர்க்கிள் எல்லாம் மாட்டோம்ல, போகும்ல.
கண்டிப்பா அந்த நெட்வொர்க்கே வரும்.
இப்ப அமீர் கூட ஒரு பொய் சொல்லலாம், ஏங்க எனக்கு தெரியாதுங்க, என் வேலை வந்து சினிமா எடுக்கிறதுங்க ஒரு பொய் சொல்லலாம்.
ம், திரைத்துறை.
சரி ஓகே அப்படியா அப்படின்னு கூட போலாங்க. இந்த அம்மாவுக்கு அது தொழில் இல்லை.
ஐயா ஸ்டாலின் கூட அவர் புகைப்படம் நின்று எடுத்து அந்த நிதிகள்லாம் பகிர்ந்திருக்கிறாங்க.
ஏங்க அவனுங்க வந்து திட்டமிட்டு இதை வந்து பண்ணியிருக்காங்க.
ம்,
இவனுங்க மாக்கா மாதிரி பணம் கொடுத்தவனே எவன் பணம் கொடுத்தானே கருவாடு வித்த காசு என்ன நாரவா போகுதுன்ற மாதிரி எவன் கொடுத்தா நமக்கு என்ன அப்படின்னு வாங்கி போட்டிருக்காங்க.
பணம்
இது வெளிப்படையாக தெரிந்த நிகழ்வுகளை நாம பார்க்கிறோம். இது உள்ளுக்குள்ள வேற ஏதோ ஒரு பெரிய விஷயம் இதுல நடந்திருக்கு. இல்லைன்னா தன் மனைவி வரைக்கும் இது போயிருக்காரு. உதயநிதி மனைவி வரைக்கும் போய் அவர் படத்தை நீ எடு டைரக்ட் பண்ணுனா சம்திங் ஏதோ ஒரு இந்த திரைத்துறையில் இந்த சாதிக்கோட பணம் பெரும் பணம் வந்து இது உள்ளதான் விளையாடி இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு இந்த அமீர் ஏங்க அவன் எடுத்ததே ஒரு 4 படமோ என்னமோ, கடைசி எடுத்த அந்த நல்லா ஒன்ன பருத்தி வீரன் படத்துலயே நான் எல்லா காசையும் இழந்துட்டேன் அப்படின்னு அந்த வழக்கு கூட இப்போ நடக்குது. ஆனா நீ வந்து தொழில பார்ட்னர் ஆகுற, லக்ஸரியான வாழ்க்கையை நடத்துற, ஆபீஸ் வச்சிருக்க, நான் வந்து அது நீ உங்க தொழில் அது மாட்டிட்டீங்க. இப்போ மாட்டலன்னா அமீர் வந்து இன்னும் எங்க ஒரு புரட்சிகர இயக்குனர் தானே. அதால இவங்களோட பார்வை
மாட்டினதுனால ஒரு 100 நன்மை இருக்கு. இறைவன் இருக்கிறான், இறைவன் மிகப்பெரியவன்றது ஒரு வெளியே போயிருக்கு.
உண்மைதான். பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்ட தானேங்க சார்.
மாட்டுவான்.
பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான். ஆனா திருடனை சேர்த்து வச்சு நீங்களும் மாட்ட போறீங்களே. இன்னைக்கு இப்போ 2009 இவங்க வந்து மும்பையில மாட்டுறாங்க. அவங்க தம்பி வந்து முகமது சலீம் மாட்டுறான், இன்னும் 2-3 பேர் மாட்டுறாங்க. அண்ணன் அப்ஸ்காண்ட் ஆயிடுறான். அப்போ 38 கிலோ கொட்டமைனது அதை அந்த வழக்கில் ஆகிறாங்க. அப்புறம் இவர் பெயில் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் இவரோட பாஸ்போர்ட் வந்து பிடுங்கப்படுது, முடக்கப்படுது. 2022 தான் அந்த பாஸ்போர்ட்டை கேட்டு மனு போடுறான். அப்போ 2022 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 10-50 தடவை இவர் வந்து பல நாடுகளுக்கு போயிருக்காரு.
அப்ப எப்படி இதெல்லாம் அலோவ் பண்றாங்க? இவங்களுக்கு வந்துங்க ஒருத்தன் வந்து நம்ம திடீர்னு அப்ரோச் பண்றான், நம்மளை கூப்பிட்டு சிறப்பு பண்றான், அவளை காசு கொடுக்குறான், அந்த காசு எப்படி வரும், என்ன வரும்? நிச்சயமா போதை விற்கிறான்னு இவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஏதோ ஒரு இல்லீகல் பண்றான், இவனை கொஞ்சம் ட்ரேஸ் பண்ணி இவனை இன்டெலிஜென்ட்ல சொல்லி இவன் யாரு என்னன்னு கொஞ்சம் ஆய்வு பண்ணி கொடுங்க.
இல்ல, இது கூட தெரியாம நீங்க எப்படி ஆட்சி அதிகாரத்துல அமர்ந்து இருக்கிறீங்க?
ஏங்க அப்படிதாங்க இருக்காங்க, மாக்கானா தான் இருக்காங்க.
என்ன இப்படி சொல்றீங்க?
ஏங்க யாரோ ஒருத்தர் நீங்க முன்னாடி பார்த்துருப்பீங்க, யாரோ ஒருத்தர் ஒரு ஹேண்டிகேப், நான் உலக கோப்பையில ஹேண்டிகேப்ல ஜெயிச்சிட்டேன்னு அமைச்சரை பார்க்குறான், கண்ணப்பனை பார்க்குறான், உதயநிதியை பார்க்குறான், போய் முதல்வரே பார்த்துட்டான்ல. முதல்வரும் நான் இவருக்கான உதவிகளை நாங்கள் செய்யறேன்னா எங்க மற்ற ஸ்டேட்ல இருக்கிற நம்மளை கார் துப்ப மாட்டோம். ஐயோ என்னையா நீங்க
எங்கேயோ ஒரு கோப்பையை கடையில செய்ய சொல்லி வாங்கி இது கூட
முதல்வர் வரைக்கும் வரானுங்க. நீங்க உண்மையாக வந்து உழைத்தவன் எவனும் அந்த மாதிரி வர முடியல. உண்மையிலேயே ஸ்போர்ட்ஸ்ல வந்து தர்மபுரில இருந்து ஒருத்தன் லைன் ஆர்ட்ஸ்ல வந்து கின்னஸ்ல வந்து வெற்றி பெற்றிருக்கான். அவன் போன வாரத்துல ஃபோன் பண்ணி என் தம்பி சொல்றாப்புல, ஏன்னா என் கூட இந்த ஆர்ட்ல அந்த காம்படிஷன்ல கலந்துக்கின்னு 2வது 3வது 6வது தோத்துருப்பான்ல, அவனுக்கெல்லாம் கவர்மெண்ட்ல வேலை கொடுத்துறாங்க. அடுத்த அதர் ஸ்டேட்காரன் நான் உதயநிதியை பார்த்து மனு கொடுத்தேன், அவரை பார்த்துட்டேன், இவரை பார்த்துட்டேன், கலெக்டரை பார்த்துட்டேன், எனக்கு அரசாங்க வேலை தரேன்னு சொன்னாங்க, ஒன்றும் தரலண்ணே, அதை பத்தியே இல்லைன்னு ஒரிஜினலா கின்னஸ் ரெக்கார்டை வென்றவன் அழுகுறான்.
ஸ்டாலின் ஐயா சொல்றாரு, மக்கள் என்னை பார்க்க வருகிற மக்கள் வந்து அவங்களுடைய கைகள்ல எந்த விதமான மனுக்களையும் பார்க்க முடியல, மாறாக முகத்தில் மகிழ்ச்சியை தான் பார்க்க முடியுதுன்னு சொல்றாரு. ஆனா இங்க மனு போட்டுட்டு இருக்கிறேன்
அப்பதான் அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழக மக்களுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்மந்தம் இல்லை, தமிழகத்துல வர பேப்பர்களுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்மந்தம் இல்லை, தமிழகத்துல நடக்கிற இந்த செய்தி தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் ஸ்டாலினுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஒண்ணுமே. இவருடைய தகப்பனார் ஐயா கருணாநிதியாவது அன்றாடம் வரக்கூடிய செய்தித்தாள்களை படிச்சிருவாருன்னு நான் பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். இவர்
செய்தித்தாள படிச்சிருவாராம், நிருபர்கள் 4-5 பேரை பர்சனலா வச்சிருப்பாராம்.
வச்சு கேள்வி கேட்பாருன்னு
ஏதாவது ஒரு விஷயம் நடந்து அதற்கு வந்து திமுக சார்பில் அறிக்கை வரல, அந்த நிருபர்கள் டைரக்டா போய் என்ன தலைவரே இந்த விஷயத்துல நம்ம கட்சியோட சம்பந்தமான செய்தி வரல அப்படின்னு கேட்டுருவாராம். இல்ல வேற ஏதாவது செய்தி நடந்தா போலீஸை மீறி அது போலீஸ் எடுக்க போகுது, அங்க நிருபர்கிட்ட சொல்லி அந்த ஊர்ல என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் உண்மையை கேட்டு சொல்லுங்க. ஏங்க அது அறிவுங்க, அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ங்க. இவங்க என்னவோ நினைப்புல தானே. ஏங்க அவங்க அப்பா
பக்கத்துல இருக்கிறவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாரா?
ஆமாங்க. இப்ப நீங்க இங்க நம்ம விக்னேஷ்னு ஒருத்தர் லாக்கப் பிரச்சனை இருந்தார். எங்க சட்டமன்றத்துல ஒரு முதல்வர் படிக்கிறார். விக்னேஷ் வந்து வலிப்பு நோயால இறந்தாரு. ஒரு பட்டியல் சமூகம் 2 பேர் பட்டுப்பாத்துல ஒரு 2 பேரை கொண்டு போய் அடிச்சு, அப்போ அவர் வலிப்பு நோயால இறந்துட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, குதிரை.
ஆணையம் வருதுங்க, டெல்லியில இருந்து எஸ்சி ஆணையம் வருது. நானும் அந்த ஆணையத்துல நீ இந்த குறிஞ்சாங்குளம் சம்பந்தமான விசாரணையில நான் நிக்கிறேன். அந்த ஆணையம் கேக்குது, இந்த பையன் விக்னேஷ் வந்து என்ன கம்யூனிட்டி அப்படின்னு ஒரு ஐஜி லெவல்ல இருக்கிற அதிகாரி சொல்றாரு. உண்மை எங்களுக்கு தெரியல.
அப்படின்னு ஆணையர் அந்த சர்டிபிகேட் எடுத்து போட்டு இவன் எஸ்சி, ஆமா இவன் எஸ்சின்னு சொல்றதுக்கு நாங்க டெல்லியில இருந்து வர்றோமா?
இவங்க விசாரிக்கிற மாதிரி அவன் சர்டிபிகேட்டை கொண்டு வந்துடுறான்.
அதாவதுங்க அடிக்கும் போது கூட ஜாதி கேட்டுக்க மாட்டாங்க கூட நம்ம வச்சுப்போம். இவன் செத்த பிறகு ஊருக்கு போனாங்கல்ல, அவன் பட்டு பார்க்க போறாங்கல்ல, போன பிறகாவது கேட்டிருப்பான், எப்பா மீன்காரனா இருந்துட போறாங்க, பெரிய பிரச்சனை வந்துடும், மீனவர்கள் நிறைய இருக்காங்க, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் முரடா இருப்பாங்க, ஆமா அதால பிரச்சனை வந்துட போது, எப்பா நல்ல வேலைப்பா இவன் எஸ்சிப்பா பறையர்ப்பா அப்படின்னு ஒரு ரிலாக்ஸ் பெரிய பெருமூச்சு அங்க விட்டுருப்பாங்க.
கடற்கரையோரம் நிறைய இருக்காங்க. தாட்டியமா இருப்பாங்க. ம்
ஆனா ஏன்னா அந்த இந்த விசாரிப்பதற்காகத்தான் இந்த கமிஷனு அங்கிருந்து வருது, அதுகிட்ட போய் நம்ம இப்படி சொன்னா நமக்கு அசிங்கமா இருக்குமேனு கூட இல்லாம அரசாங்கம் சொல்லிச்சு. முதல்வரும் சட்டமன்றத்தில் அவன் வலிப்பு நோயாளியா இருந்தான்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் வந்த பிறகு இல்ல இல்ல ஒரு 13 இடத்துல காயம் இருக்குது, சஸ்பெக்டட் டெத் தான் அப்படின்னு திரும்பவும் சட்டமன்றத்துல மாற்றி பேசுறாரு.
ம்
எனக்கு தெரிஞ்சு தமிழக,
மீண்டும் அது சந்தேக மரணமா தான் கன்சிடர் பண்றாங்க.
ஆமா, அப்போ எனக்கு தெரிஞ்சு சட்டமன்றத்துல ஒரு முதல்வர் இந்த மாதிரி ஒரு தானே ஒன்ன பேசி தானே அதை மறுத்து பேசுறத நான் பார்த்ததில்லை.
அதிகாரப்பூர்வமான
அப்ப என்ன அர்த்தம்? தமிழகத்தில் நடக்கிற எந்த விஷயங்களும் அவர் காதுக்கு போகல.
இந்த இதுலதான் Stalin is more dangerous than Karunanidhi வேற சொல்லிக்கிறாங்களா?
ஆமா, அதே தான். அதாவது அந்த காலத்துல அது மாதம் மும்மாறி பெய்கிறதா அப்படின்னு ஏதோ கேட்டதா சொல்லுவாங்கல்ல, இப்ப அது கூட இல்லை போல.
ஆமாண்ணா.
அப்ப அதுதான் அதுக்கு இன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு இந்த ஸ்லாக்னஸுக்கு காரணம் இதுதான். நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டை திறந்தாங்க. ஏங்க, அதாவது இது 1000 உள்ளர்த்தங்கள் இருந்தாலும் கோயம்பேடை மாத்ததில்ல. சரி, ஒரு திட்டத்தை போட்டீங்க, அதை போட்டா அதை எப்படி செயல்முறைப்படுத்தணும், அதை எப்படி ஈஸியா அப்ரோச் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் கூட இல்லாம அதிகாரிகளா பார்த்து அவன் அவன் வேலையில அவன் லெவல்ல கதையை முடிச்சுட்டு ஆரம்பிச்சிட்டான். ஆனா டெய்லி 4 பேர் பேட்டி கொடுக்குறான், 50 பேர் பேட்டி கொடுக்குறான். ஜனங்க வந்து நைட்ல சாலை மறிப்பு வந்து முதல்வர் சொல்லுவாரு, ஒரு பிரச்சனையும் இல்லை, வேணா கூட்டி போய் காட்டுங்க.
பச்சையா போய் புழுகுறாரு.
சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவர் கேட்கிற போது பிரச்சனைனா கூட்டி போய் காட்டுங்க, வாங்க போலாம். அப்ப அவ்வளவு பேர் டெய்லி நைட்டு கத்துறான்ல,
மிட் நைட்லாம் வண்டியை காணோம், வண்டியை காணோம்.
ஏய் நாங்க எங்க பணியில நிக்கிறோம், அமைச்சர் எங்களா ஏசியில தூங்குறான்னு கேக்குறான். இதே வார்த்தையை பயன்படுத்துறான்.
பார்த்தோம், காணொலி பார்த்தோம்.
அப்போ உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியல, அப்படிதானே அர்த்தம். அதோட வெளிப்பாடு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கடத்தல் மாஃபியா உங்க கூடயே இருந்திருக்கிறான். நீங்க அதுக்குன்னு ஒரு பிரிவை போட்டு அவனை பிடிச்சிருக்கீங்க. ஏங்க, நம்ம போலீஸ் 2013லயும் 2019லயும் எஃப்ஐஆர் போடலாம். அதுக்கு முன்னாடி திருட்டு வீசில குண்டாஸ் போறான். நீ வேற ஸ்டேட்ல மகாராஷ்டிரா நடந்து கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லு. தமிழ்நாட்டு இதோ இருக்கிற வியாசர்பாடி ஸ்டேஷன்ல வட சென்னையில நடந்த புகாரை எடுப்பதற்கு கூட வக்கு இல்லாத போலீஸா நம்ம போலீஸ். அப்போ இவர்களை செயல்பட விடாம தான் இவங்க தடுத்துறே ஆகும். அவன் வரான், அப்புறம் என்ன, போலீஸுக்கு தெரியாம வந்திருக்கலாம். ஐயோ எங்கால அனுப்பியா அப்படின்னு பிறகு இல்ல இல்ல நீ நிறுத்தி அவனை சர்ச் பண்ண முடியுமா போலீஸ்?
முடியாது, முடியாது.
முடியாது இல்ல. அப்ப அதுதான் நம்ம போலீஸ் எல்லாம் தப்பு சொல்ல முடியாதுங்க.
மேலிட உத்தரவிற்கு தான் அவங்க செய்வாங்க.
ஆமா செய்வாங்க.
ம்
போலீஸ் வந்து அவங்களோட ரொட்டீன் ஒர்க் தான், இதுல சிறப்பு பணியாது.
ம் ம்
ஒரு முதல்வரை யார் பாக்குறானோ, நீங்க ஜெயலலிதாலாம் இருந்த போதுங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் ஆதரவு கொடுக்குறாங்கல்ல, ஒரு பட்டியல் கொடுத்தா அந்த பட்டியலை இன்ட்டு காமிச்சு அதை விசாரிப்பாங்க.
ம்
யார் என்னென்ன கிரிமினல் பேக்ரவுண்ட்ல ஏதாவது இருக்கா, கரண்ட்ல இருக்கா, ஏதாவது ஒரு வழக்குல தேடப்படுறான்னு வச்சுங்க.
கிராஸ் செக் பண்ணுவாங்க. கரெக்ட். ம் ம்
கிரிமினல் வழக்குன்றது இப்போ சாதாரணமா அரசியல் இருக்கும். ஒரு அப்போ கரண்ட்ல ஏதாவது ஒரு வழக்குல தேடப்பட்டு இருக்கலாம், தேடப்பட குற்றவாளியா எஃப்ஐஆர்ல இருக்கிறான்னு வச்சுங்க. அவன் சிஎம் பக்கத்துலயோ இல்ல முதலமைச்சர் இது அதிமுக தலைவி பக்கத்துல நின்னா இந்த சேஷம் தேடப்படுற குற்றவாளி இங்க இருக்கிறான்னு போட்டா எவ்வளவு பெரிய அசிங்கம் அப்படின்னு அதை பார்ப்பாங்க. அது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர். எதுவுமே இல்லாம காசு காசுன்னு அலைஞ்சா இப்படி அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க.
இப்போ ஐயா மோடி இங்கே தமிழ்நாட்டுக்கு வரும்போது கூட இவங்க எதிர்கட்சியாக திராவிட கட்சியினுடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது கருப்பு பலூன், கருப்பு கொடி இந்த மாதிரிலாம் ஆர்ப்பாட்டங்களை எதிர்த்தாங்க, திரும்பி போ அப்படின்ற இதுல. இப்போ சரி, நீங்க தான் ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்க, உங்களாலதான் சொல்ல முடியல, நைச்சியமா மத்திய அரசோட நம்ம போகணும்னு நீங்க நினைச்சாலும் உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய ரஞ்சன் குமார், SC ST பிரிவினுடைய தலைவர், அவர் போய் மோடியை எதிர்க்கிறார். அது ஒரு உள்நோக்கமோ என்னமோ எதிர்க்கிறார். எதிர்க்கிற அவரை நீங்க ஒன்று அதை எதிர்க்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கணும். அவரை ஏன் நீங்க வீட்டு சிறையில் இருந்த ஸ்டாலின் ஐயாவுடைய காவல்துறை சிறைப்படுத்துச்சு?
நீங்க எடப்பாடி ஆட்சியில
ஒருவேளை மேலிடத்தினுடைய அனுசரணை அனுகிரகம் கிடைக்காம போயிரும்
ஏங்க இவங்களுக்கு கொள்கைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. இவர்கள் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு எது ஒன்றாலும் செய்வாங்க.
திமுகவுக்கு.
அதான் மினிமம் அஜெண்டான்னு சொன்னல.
அந்த இது
நீங்க முதல்ல மோடி வருகிற போது எவனா இருந்தா என்ன, எவனா இருந்தாலும் எங்களை வந்து பார்த்துட்டு போவாங்கலாம் நீங்க காணொலி பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் மோடி வருகிற போது கருப்பு கொடை எடுத்துட்டு போனா கூட ஏதாவது நினைச்சிருவாரு அப்படின்னு வெள்ளை கொடை தான் எடுத்துட்டு போனாங்க. உன் நாடு முழுக்க வந்து ஒன்றிய பிரதமர் ஒன்றிய பிரதமர் சொல்லி நேரு உள்விளையாட்டு அரங்கத்துல வரும்போது இந்தியாவின் பிரதமர்னு யார் சொன்னா? இது வாய்தான் சொல்லிச்சு.
பாய் தான்
இப்போ பாரதம்ன்ற வார்த்தைக்கு நாங்கள் எதிரானவங்கன்னு சொல்லிட்டு இப்போ நடந்த லாஸ்டா நடந்த பாரத பிரதமர் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
உச்சரித்தாங்க.
அப்ப இவங்களோட பேச்சு வேற, நடவடிக்கை வேற. ஏன்னா இவர்கள் 24 மணி நேரம் தப்போட உருண்டு கொண்டு இருக்கிறவங்க.
ஓ,
இவர்களோட மடியில இடம் இருக்கு.
தில்லு முள்ளுதான்.
அதால இவர்கள் வந்து மத்திய அரசோட அனுசரிச்சு பண்ணீங்கன்னா பாருங்க, இன்னைக்கு வந்து மோடி எதிர்ப்பு மோடி எதிர்ப்புன்றாங்களே, நாளைக்கு ஏதாவது மோடிக்கு கொஞ்சம் பேர் தேவைப்பட்டால், ஆதரவு தேவைப்பட்டால் நிச்சயமாக அதில் முதல் ஆளாக திமுக நிற்கும்.
ஏன்னா இது கடந்த கால வரலாறு.
ஆமா, என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து ஒரு மினிமம் அஜெண்டா வச்சிருக்கோம்.
<laughs>
எங்க திருமாவளவன் சொல்லியாங்க, பாஜக தன்னுடைய கொள்கையில் கொஞ்சம் மாற்றம் செய்து கொண்டால் நான் பாஜகவோட சேர தயார்.
நாங்கள்
பாஜக வந்து அந்த இந்துத்துவ என்ற தன்மையும் அந்த காவியம் எழுந்துட்டா அது காங்கிரஸ் ஆயிடும்.
ஆமா,
இப்போ காங்கிரஸ்லயும் இந்த தன்மை இருக்கு, இதுல கூடுதலா இருக்கு. அது ஆமா கொஞ்சம் ரஃப்.
சாஃப்ட், அது கொஞ்சம் ரஃப், ரக்குடு.
ஆமா, அப்ப நீ போய் வந்து இல்ல இல்ல சிறுத்தை வந்து அந்த புலியில அழிச்சிட்டு வான்னா சிறுத்தை புலியில அழிச்சிட்டா பூனை ஆயிடும்ல.
பூனை ஆயிருமே.
அப்ப இவங்களோட நோக்கம் தெரியுதா? இவர்கள் வந்து இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதை வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கு போவாங்க.
எந்த எல்லைக்கும் போவாங்க.
இவங்க அம்மனமா நிக்கிறனால நிற்பாங்க, துப்புனா தொடச்சிக்கின்னு போறோம்னு ஒரு ஆள் பேசுறதை பார்த்தோம்ல, அது அவரோட குரல் மட்டும் இல்லை, எல்லாருடைய குரல் தான்.
ஆமா. அப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பார்கள்ன்றதுக்கு எந்த விதமான உத்தரவாதம் கிடையாது.
ஆஃப்டர் எலெக்ஷன் இவங்க ஆதரவு கொடுத்தாலும் நம்ம வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
ஓ, இப்ப திமுகவை ஆதரிப்பவர்களுடைய நிலைமை மிகவும் பரிதாபமா தான் இருக்கும்.
இல்ல
பாரதிய ஜனதாவை எதிர்க்கிறோம் என்று சொல்லி திமுகவுக்கு வாக்களிப்பது ஒரு அபத்தமா தான் போய் முடியுமா?
ஆமா, ஏங்க நீங்க தொடர்ந்து ஒரு மக்களுக்கு எதிராக ஒரு கட்சி நடத்த முடியாதுங்க. இது ஜனநாயக நாடு. இப்ப வந்து பிஜேபி வந்து பட்டியல் சமூக மக்களுக்கு எதிரானது, எப்பவுமே பட்டியல் மக்களுக்கு எதிராகவே சிந்திக்கின்றாங்க. அப்படி எப்பவுமே சிந்திச்சா அது எப்படிங்க பட்டியல் சமூக மக்கள் அதுல இருப்பான்? நீங்க தமிழ்நாடு அளவுல பேசுவோம். இப்ப தமிழ்நாடு பிஜேபியில இந்த பட்டியல் சமூக மக்கள் இருக்கானா இல்லையா?
இருக்காங்க.
அப்ப நீங்க என்னன்னு சொல்றீங்க? இவெல்லாம் மானம் கட்டவன், ரோஷம் கட்டவன், உப்பு போட்டு சோறு தின்னாதவன், அவங்க வந்து இந்த சமூக மக்களுக்கு எதிராகவே வந்து செயல் திட்டம் இருந்தும் இவன் இருக்கிறான்னு இந்த மக்களை இவன் அசிங்கப்படுத்துறானா எப்படி இது? அதாவது
அதான் உங்க கட்சியில ஆதரிச்சா மட்டும் ஓகே, உங்க கட்சி விட்டு வெளியே போயிட்டா நீ வந்து பி டீம் ஏதாவது ஒண்ணு சொல்றது
ஆமா, இப்ப இதே கருணாநிதி சொன்னாரு, பிஜேபி ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை, அதை வந்து RSS வந்து தீக்கா மாதிரி ஒரு சமூக சேவை செய்கிற இயக்கம், இதை போய் நம்ம போய் வெளியில சொல்லணும், பரப்பணும், பரப்புரை பண்ணணும்னு சொன்னார்ல.
சொன்னாரு. ஒரு பரப்பணும்
இதே இன்றைக்கு சனாதனம் பேசுகிற திருமாவள ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அம்பு சின்னத்துல வந்து எம்பி தேர்தலில் நின்னார்ல, யார் அந்த ஜார்ஜ் பெர்னாண்டஸ்?
நின்றார்.
அன்னைக்கு இருந்த பிஜேபி கூட்டணி ஒருங்கிணைப்பாளர், பக்கா RSS காரர். ஏன்னா நீங்க வந்து காசை வாங்கின்னு அவன் சின்னத்தை வாங்கிட்டு வந்து அவனுக்கு ஓட்டை வாங்கி கொடுக்குறீங்க, அப்ப தெரியல. இப்ப உங்களுக்கு நீங்க எதிர்முனையில இருக்கிற உடனே, அதுவும் தேர்தல் வரைக்கும் தான் பாருங்க, தேர்தலுக்கு பின்னால் ரிசல்ட்டுக்கு பின்னால் நிலைமை மாறுகிற போது இவர்களும் மாறிவிடுவாங்க
சோ சுருக்கமா சொல்ல போனா மக்களை ஏமாந்துடாதீங்கன்னு சொல்ல வர்றீங்க.
நிச்சயமா. அதாவதுங்க, புத்தர் சொல்லுவாரு, அம்பேத்கர் சொல்லுவார், நான் சொன்னேன், நீ சொன்ன, அவன் சொன்னான், வாத்தியார் சொன்னான் அப்படின்னு யாரும் நம்பாதீங்க. ஒரு விஷயம் வருதுன்னா அவரவர் அறிவுக்கு உட்படுத்தி அதை ஆய்வு செய்து ஒரு முடிவை நீங்க எடுங்கன்றாங்க. அதான் எங்களுக்கு திமுக சொல்லிச்சு. இப்போ அதிமுக கூட பிஜேபி வந்துடும், நாம் தமிழர் சீமானு கூட பிஜேபி வந்துடும் அப்படின்னு பாடி தான் இவங்க ஜெயிச்சாங்க.
ஆமா, அப்படி ஒரு பாட்டு பாடுறாங்க.
அது வந்து உண்மையா? அது அது எப்படி?
இல்ல.
அது அதையும் நம்பினான்ல. இப்ப அவனே பரவாயில்ல பொழுது நீங்க என்ன எப்படி இருக்கு? இன்னைக்கு மத்திய அரசு செய்கிற எல்லா திட்டங்களும் தமிழகத்தை அமலாக்கப்படுதா இல்லையா?
அதே பெயர்ல ஜல் ஜல்லா என்னமோ குடிநீர் திட்டம்.
ஆமா, நான் ஒரு 7-8 வச்சிருப்பேன். அந்த பேரை அப்படியே வச்சு இவங்க யூஸ் பண்றாங்க. இப்போ நீங்க இப்போ தெலுங்கானாவில் நம்ம சந்திரசேகர் ராவ் இருந்தார். அவரு ஒரு நாட்டின் சிஎம் தானே.
ஆமா,
பிஎம் கலந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துனாரா? அது தப்போ சரியோ அது ரெண்டாவது.
இல்ல,
ஆனா எதிர்ப்புன்னா எதிர்ப்பு தான்.
எதிர்ப்பு தான்.
உங்களை மாதிரி இல்லையே. இவர் தடுமாறினா இவர் தான் பிடிக்கிறாரு, மோடி தான் பிடிக்கிறாரு. அந்த நிலையில இருந்துங்கன்னு இவர்கள் ஓட்டுக்காக மக்களை ஏமாத்துகிற வேலையை செய்கிறார்.
மிக்க நன்றி. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி சிறப்பான அதிரடியான கருத்துக்களை பட்டவர்த்தனமாக தெளிவாக எங்களுடைய நேயர்களுக்கு சொன்னதற்கு மிக்க நன்றி. என்ன நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிதியோன் செல்லமுத்து. நன்றி.